புத்தளம் அனுராதபுரம் வீதியின் ஏழாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்த முச்சக்கர வண்டி ஒன்றும் புத்தளத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த வேன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியான ராஜாங்கனை சோழவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி முச்சக்கர வண்டி பயணித்துக் கொண்டிருந்த போது காட்டு யானையொன்று பிரதான வீதியை கடக்க முற்பட்ட போது அதனை கண்டு அச்சமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி உடனடியாக முச்சக்கர வண்டியை திருப்புவதற்கு முற்பட்டுள்ளார். இதன்போது புத்தளத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த வேன் மீது முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்துடன் தொடர்புடைய வேனின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் கருவல கஸ்பவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் அனுராதபுரம் வீதியில் நாளாந்தம் காட்டு யானைகள் தரித்து நிற்பது, வீதியை கடப்பது தொடர்பில் வாகன சாரதிகள் நன்கு அறிந்து வைத்துள்ளனர். எனினும் வாகன சாரதிகள் கவனக்குறைவு காரணமாக வாகனங்களை செலுத்துவதனால் இவ்வாறான விபத்துகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை காணப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆகவே இது தொடர்பில் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் போலீசார் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் குறித்த வீதியில் கடந்த காலங்களில் காட்டு யானைகளால் பல விபத்துகள் இடம்பெற்றுள்ளதோடு பலர் உயிரிழந்ததாகவும் பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.